கார்த்திகாவுக்கு ஒரு ஆணுடன் இருப்பது இதுவே முதல் தடவையாகும். நியாயமான முதலிரவு இன்று கார்த்திகாவின் மனதினை வெட்கமும் பதற்றமும் ஒருவித அச்சமும் ஆட்கொண்டிருந்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக குழப்பமும் கவலையும் பயமுமே அவள் மனதில் நிரம்பி கிடந்தது. 13 மணி நேரங்களுக்கு முன்பு கழுத்தில் தாலி ஏறிய பெண்ணுக்கு குழப்பமும் கவலையும் பயமும் வேறு எதை பற்றி இருந்துவிடப் போகிறது? அவளது மன வாழ்க்கையின் எதிர்காலம் குறித்து அந்த பயம் சந்தோஷம் இருக்க வேண்டிய நேரத்தில் அவள் பயம் கொள்ள காரணம் தாலி கட்டியதும் அருள் தன் கடமை முடிந்துவிட்டது என்று முகபாவத்துடன் அவளோடு அமர்ந்திருக்க, என்ன கார்த்திகா எதுவும் பேச மாட்டேங்கிற, உன்னை எல்லாரும் வாயாடி என்ன சொன்னாங்க என்று அருள் பேச்சை தொடங்கி வைத்தான். நீங்க அமைதியா இருந்தீங்க, அதுதான் நானும் எதுவும் பேசல. ஓ சாரி, கொஞ்சம் நெர்வஸா இருந்தது, அதுதான் அசடு வழிவதை போல் சிரித்துவிட்டு மீண்டும் தொடர்ந்தார். நாம மேரேஜுக்கு முன்னால பேசிக்கிட்டது இல்ல, அதனால உன்னை பத்தி எனக்கு தெரியாது, என்ன பத்தி உனக்கு தெரியாது. சோ பஸ்ட் என்ன பத்தி நான் சொல்றேன் கூறிவிட்டு ஏதோ சொற்பொழிவாற்ற போது போல தொண்டையை கனைத்து கொண்டான். கார்த்திகா எந்தவித அசைவுமின்றி கண்ணிமைக்காமல் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். எனக்கு சின்ன வயசுல இருந்தே அப்பானாவே ரொம்ப பயம். ஏன்னா அவர் வெளியே மட்டும் போலீஸ்காரர் இல்லாம வீட்டுக்குள்ளேயும் போலீஸா இருந்ததுதான். எங்க அம்மா தங்கச்சி ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும். அம்மா இறந்ததை இன்னைக்கு வரைக்கும் என்னால தாங்கிக்க முடியல. இதை கூறும் பொழுது அவனது குரல் சற்று உடைந்ததை போன்று உணர்ந்தாள் கார்த்திகா. ஆனால் அவனை ஆறுதல் படுத்துவதை போல் எந்த வார்த்தையும் கூற அவள் முற்படவில்லை. காரணம் முன்பே கூறியதை போல் அவள் மனதை முற்றுகையிட்டிருந்த அந்த குழப்பமும் கவலையும் பயமுமே தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு மீண்டும் தொடர்ந்தாள். அருள் சாரி, அப்புறம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. மேரேஜ்லையும் பார்த்திருப்ப எல்லோரும் ஸ்கூல் காலேஜ் ஆபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சண்டே. ஆனா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு சென்னையே ஒரு ரவுண்டு வந்து விடுவேன். பார்க் பீச் சினிமா என்று அலப்பறை பண்ணுவேன். ரஜினி அஜித் படம்னா முதல் நாள் முதல் ஷோ எங்க இருந்தாலும் போயிடுவேன். எனக்கு புக்ஸ் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எனக்கு கூறிவிட்டு கார்த்திகா முகத்தை பார்த்தவன், தூக்கம் வருதா, சரி ரொம்ப மொக்கை போடுறனா என கேட்க அவள் இல்லை என்று கூறுவாள் என்று நம்பிக்கையுடன் கேட்டான். அவளும் அவன் நம்பிக்கை காப்பாற்றும் விதமாய் சே சே இல்லை என போய் சொன்னான். ஓகே, என்னை பத்தி சொன்னது போதும் நினைக்கிறேன். நீ சொல்லு கார்த்திகா, உன்னை பற்றி உன் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்ச மூவி, பிடிச்ச ஆக்டர், பிடிச்ச புக்ஸ் எதுவா இருந்தாலும் சொல்லு என்றான். அருள் அருள் கூறியதைப் போல் வீட்டிலும் வெளியிலும் அனைவரிடமும் வாயாடி என்ற பட்டம் பெற்றவள் தன் கார்த்திக் காலையில் சாப்பிட்டியா என்று கேட்டால் கூட 10 பக்கத்திற்கு பேசுவாள். இன்று வார்த்தைகள் அனைத்தையும் பெற்றுவிட்டால் போல் அமைதி உருவாக தலைகுனிந்து அமர்ந்திருந்தாள். அவள் பேசுவாள் என்று சற்று நேரம் காத்திருந்த அருள் எதுவும் அவள் பேசாததை கண்டு சிரித்துக்கொண்டே, கார்த்திகா வெட்கப்படாத ஏதாவது பேசு என்றார். கண்ணீர் துளிகளை தாங்கி விழிகளுடன் அவனை நிமிர்ந்து பார்த்தவள், என்னை உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா என்றால் அழுதபடி. அவள் அவ்வாறு கேட்டது அருள் கொஞ்ச நேரம் திகைக்க வைத்து விட்டது. கார்த்திகா எழுப்பிய கேள்வியில் எவ்வித தவறும் இல்லை. அவள் மனதை அப்படி கேட்கும் நிலைக்கு சஞ்சலப்படுத்தியது.
அருள் BSc முடித்த அருளுக்கு கனவு, ஆசை, லட்சியமெல்லாம் சினிமா இயக்குனர் ஆக வேண்டும் என்பதே. ஆனால் அவனது அப்பாவின் கண்டிப்பு இயக்குனர் கனவிற்கு முட்டுக்கட்டை போட்டது. அருளும் அவனது ஆசையை அப்போதைக்கு தள்ளி வைத்தானே தவிர முற்றிலும் ஒதுக்கிவிடவில்லை. அதனால் தற்காலிகமாக ஒரு முழு நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தான். அருளுக்கும் அமுதாவிற்கும் அம்மாவின் அன்பே அந்த சர்வதிகார ஆட்சியில் இருந்து கிடைத்த ஒரே ஆறுதல். அந்த ஆறுதலும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அருளின் அப்பா மனைவியின் மரணத்திற்கு வருந்தினாரா என்பதை அருள் அறிய முற்பட்ட போது அந்த கரும்பறையில் எந்தவித உணர்ச்சியும் அவனால் அறிய முடியவில்லை. அதன் பிறகு வீடே சூனியம் பிடித்ததை போல் ஆகிவிட்டது. ஒரு தாளின் ஒரே பக்கத்தில் எழுதிவிடக்கூடிய அளவிற்கு வீட்டில் உரையாடல் நடந்தது. அருளுக்கும் அமுதாவிற்கும் அம்மா இல்லாத வீட்டில் வாழ்வது நரகத்தில் இருப்பதை போன்ற உணர்வையே கொடுத்தது. அருளின் அம்மா இறந்த 4 மாதங்களுக்கு பிறகு ஹிட்லரின் உறவினரின் ஒருவரின் ஹிட்லரின் சொந்த ஊரானது திருநெல்வேலி அருகே உள்ள வள்ளியூரில் இருந்து வந்திருந்தாள். ஏம்பா கணேசா தங்கச்சி இருந்த பிறகு வீடே இப்படி ஆயிடுச்சு, பிள்ளைங்க ரெண்டும் ரொம்ப இறைச்சி மகிழ்ச்சியே இல்லாம இருக்கு என்றாள் உறவினர். நான் என்ன மச்சான் பண்றது, இதுங்களை இப்படி விட்டுட்டு அவ போய் சேர்ந்துட்டா நான் தான் இங்க கிடந்த அலோலப்படுறேன். வீட்டின் முன் அறையில் நடந்த இந்த பேச்சுவார்த்தை அங்கு நிலவிய அமைதியின் காரணமாய் அறையில் படித்துக் கொண்டிருந்த அமுதாவிற்கு தெளிவாய் கேட்டன. இவர் என்ன பெருசா அளவிடப்படுகிறார், எப்பவும் போல மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டு தான் சுத்துறாரு, நாங்க தான் அம்மா இல்லாம தவிக்கிறோம் என்று மனதுக்குள் நினைத்துக் கொண்டாள். அவர்கள் பேசிக்கொள்வதை மீண்டும் கவனிக்க தொடங்கினாள். கணேசா ஒரு கெட்டது நடந்த வீட்டுல சீக்கிரம் ஒரு நல்லது பண்ணணும்னு சொல்லுவாங்க. பேசாம நம்ம அருளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். என்ன மச்சான் சொல்றீங்க, அவனுக்கு என்ன வயசு ஆகுது, அதுக்குள்ள கல்யாணத்துக்கு என்ன அவசரம் என்று கணேச கேட்டார் கணேஷ். பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க எப்பவும் குழந்தைகள் தான், அதுக்காக கல்யாணம் பண்ணி வைக்காம அப்படியே விட்டுடலாமா? என்ன படிச்சு முடிச்சுட்டு பிள்ளை நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறான், இதுக்கு மேல கல்யாணம் பண்ண என்ன வயசு வேணும்னு சொல்ற என்று முடித்தார். அந்த உறவினர் எப்போது முடிவுதான் எடுப்பதே என்ற கொள்கையுடன் இருக்கும் கணேஷ் அன்று ஏனோ சற்று யோசிக்க ஆரம்பித்தார். அந்த சிறிய நேர யோசனையை பயன்படுத்திக் கொள்ள நினைத்த உறவினர் மீண்டும் தொடர்ந்தார். ஒன்னும் யோசிக்காத கணேசா ஒரு மருமக வந்தா நம்ம அமுதாவுக்கும் அம்மா இல்லாத குறை தெரியாத அளவுக்கு பாத்துக்குவா. அது மட்டும் இல்லாம அமுதா வேற இந்த வருஷம் 12வது வகுப்பு பரீட்சைக்கு படிக்குமா இல்ல உங்களுக்கு சமைச்சு போட்டுட்டே இருக்குமா? அந்த புள்ள யோசிச்சு பாரு. ஏற்கனவே அந்த உறவினரின் வாதத்தில் அடங்கி போயிருந்த கணேஷ் கடைசியாக அவர் சொன்னதை கேட்டு முற்றிலும் அமைதியாகிவிட்டார். சிறிது நேரம் கழித்து பேசத் தொடங்கிய கணேஷ், சரி மச்சான், நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க பார்க்கலாம் என்றார். கணேஷ், நம்ம ஊர்லயே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரோட பொண்ணு இருக்கு, நல்ல வசதி பொண்ணும் நல்லா இருக்கும். நீ சரின்னு சொன்னா அந்த பொண்ணையே நம்ம அருளுக்கு முடிச்சிடலாம், என்ன சொல்ற என்று கேட்க, சரி மச்சான், ஒரு நல்ல நாள் பார்த்து அந்த பொண்ணு வந்து பார்க்கிறோம், எல்லாம் சரியா இருந்தா முடிச்சிடலாம் என்றார் கணேஷ். இது அத்தனையும் கேட்டுக்கொண்டிருந்த அமுதா மிகவும் உற்சாகமானால் தனக்கு அண்ணி வரப்போகிறாள் என்ற சந்தோஷம் ஒரு புறம் இருந்தாலும் மனதில் ஒரு மூலையில் அப்பாடா வீட்டு வேலையிலிருந்து இனி விடுதலை என்ற சந்தோஷமும் சேர்ந்தே இருந்தது. அருள் வந்ததும் அமுதா அவனிடம் இவை அனைத்தையும் கூறியதும் தன் அப்பாவின் சர்வதிகாரம் இன்னும் அடங்காததை நினைத்து அவனுக்கு கோபமே மேலிட்டது. ஆத்திரம் அடக்க மாட்டாமல் அவரிடம் இதை பற்றி கேட்டுவிட்டான். ஆமாடா, உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கேன், அதுக்கு என்ன இப்போ என்றார். என்னை கேட்காமல் எப்படி நீங்க முடிவு பண்ணலாம் என்றான் அருள். அவரை என்றும் எதிர்த்து பேசாத அவன் இன்று அப்படி பேசியதும் கணேசனுக்கு உதடுகள் கோபத்தில் துடித்தன. என்னடா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு திமிரா உன்னை கேட்டா? உன்னை பெத்தல்ல, ஒன்னு கேட்டுதான் உனக்கு பேர் வச்ச நான் ஸ்கூல்ல சேர்த்தனேன், காலேஜ்ல சேர்த்து நான் நல்லா படிக்க வச்சேன, அப்புறம் இதை மட்டும் என்னத்துக்கு நான் உன்னை கேட்கணும் அது என்றார் உடனே அருள். அது உங்க கடமை, ஆனா கல்யாணம் என்னோட லைஃப் பிரச்சனை, நீங்க பெத்திங்கிறதுக்காக என் வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியாது, நான் தான் வாழணும். பேச்சு தடிப்பதை கண்டு அமுதா அருளை ஆசுவாசப்படுத்த முயன்றாள். என்னடா என்னையே எதிர்த்து பேசுற என்று கையை ஓங்கிக் கொண்டு வந்த கணேசனை அமுதா தடுத்து கொண்டாள். டேய், அடுத்த வாரமே அந்த பொண்ணை போய் பார்க்கிறோம், எனக்கு பிடிச்சிருந்தா 10 நாள்ல கல்யாணம் என கூறிவிட்டு நகர்ந்தார் கணேஷ். அருள் பேச்சற்றவனாய் அங்கே நெஞ்சிருந்தான். வள்ளியூரில் போய் கார்த்திகாவை பார்த்ததும் சில கணேசனுக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. அவள் காப்பி கொண்டு வந்து கொடுத்த பொழுது முகத்தை பார்த்துவிட்டு திரும்பிக் கொண்டான். அருள் அமுதாவுக்கு கார்த்திகாவை பிடித்து போய்விட்டது. தம்பிக்கு வேலை என்ன என்றார். கார்த்திகாவின் அப்பா உடனே கணேஷின் உறவினர் கம்ப்யூட்டர் இன்ஜினியரா இருக்கிறாரு, சென்னையில் மாசம் 30,000 சம்பளம் என்றார். அருள் குறுக்கிட்டு, அதெல்லாம் இல்லைங்க, டிவி கம்பெனில வேலை பார்க்கிறேன், மாதம் 15,000 தான் சம்பளம் என்றான் அருள். இந்த நேர்மையான பேச்சில் அவன் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டு விட்டது. கார்த்திகாவின் அப்பாவிற்கு பிறகு என்ன 10 நாளில் திருமணம் என்று ஏற்பாடு ஆகிவிட்டது. அருள் சென்னை வந்ததும் தன் அப்பாவிடம் பேசி பார்த்தான். திருமணம் வேண்டாம் என்று. ஆனால் அவர் மசிவத்தாய் தெரியவில்லை. கார்த்திகாவின் அப்பாவும் கணேசும் பரபரப்பாக இருந்தனர். திருமணத்திற்கு 4 நாட்கள் இருக்கும் நிலையில் வள்ளியூர் சென்று கார்த்திகாவின் அப்பாவை சந்தித்தான். அருள் அவனின் வரவை எதிர்பார்க்காத கார்த்திகாவின் அப்பா, என்ன மாப்ள திடீர்னு ஒரு போன் கூட பண்ணாம வந்திருக்கீங்க என்றார். சார், இந்த கல்யாணம் வேணாம், தயவு செய்து நிறுத்திடுங்க என்று அருள் கூறியதை கேட்டதும் கண்கள் இருட்டி கொண்டு வந்தன. கார்த்திகாவின் அப்பாவிற்கு மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்கு, இந்த நேரத்துல வந்து இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்களே, ஏன் மாப்பிள்ளை என்ன ஆச்சு சொல்லுங்க என்றார். கார்த்திகாவின் அப்பா, சார் இப்ப வந்து இப்படி சொல்றதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க, ஆனா எனக்கு வேற வழி இல்ல, என் சுச்சுவேஷன் அந்த மாதிரி என்றான். இப்படி சொன்னா எப்படி மாப்பிள்ளை, என்ன காரணம்னு சொல்லுங்க, என் மேல எதுவும் தப்பு இருக்கா என்றார் கார்த்திகாவின் அப்பா. சார், உங்க மேல ஒரு தப்பும் இல்ல, தப்பெல்லாம் என் மேலதான். எங்க அப்பா வற்புறுத்தினார் என்றுதான் நான் அன்னைக்கு பொண்ணு பார்க்கவே வந்தேன். எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்ல என்று அருள் கூற அதை கேட்ட கார்த்திகாவின் அப்பா விருப்பம் இல்லைன்னு பொண்ணு பார்க்க வந்தப்பவே சொல்லியிருந்தா இவ்வளோ தூரம் பிரச்சனை வந்திருக்காது இல்ல என்றார். சார், புரிஞ்சுக்கோங்க, என்னோட சேலரி வெறும் 15,000 ரூபாய் தான். இந்த சேலரி வச்சுட்டு சென்னையில குடும்பம் நடத்துறது எல்லாம் ரொம்ப கஷ்டம் சார். பின்னாடி உங்க பொண்ணு ரொம்ப கஷ்டப்படும். அதனால தான் சொல்றேன், கல்யாணத்தை நிறுத்திடுங்க என்றான் தம்பி. சிட்டி மாதிரி இல்ல, இங்க கல்யாணம் நிச்சயமாகி நின்னு போச்சுன்னா என் பொண்ணை வேற யாரும் கட்டிக்க மாட்டாங்க. என் பொண்ணுக்கு தான் ஏதோ குறை என்று பேசிடுவாங்க. சொந்தக்காரங்க முன்னாடி எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு போய் நிற்பேன் என கூறிவிட்டு கண் கலங்கினார். கார்த்திகாவின் அப்பா கல்யாணம் நின்றால் அதனால் ஏற்படும் விளைவுகளை அருள் கேட்டதும் கார்த்திகாவுக்கு தெரிய வந்ததும் கார்த்திகா நொறுங்கி போய்விட்டாள். கார்த்திகாவுக்கு அருளை பார்த்த அடுத்த நொடியில் இருந்தே பிடித்து போய்விட்டது. அவனது கம்பீரமும் வெளிப்படையாக அவன் அன்று பேசியது மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் இந்த திருமணத்திற்கு அவனுக்கு விருப்பமில்லை என்று தெரிந்ததும் அவளுக்கு மிகவும் வருத்தமாகிவிட்டது. ஒரு வழியாக திருமணம் நடந்தேறியது. ஆனால் கார்த்திகாவுக்கு தன் எதிர்காலம் குறித்த பயம் அவள் மனதை குடைந்து கொண்டே இருந்தது. திருமணத்திற்கு வந்திருந்த உறவினர் நண்பர்களுடன் சிரித்தபடி புகைப்படம் எடுத்துக்கொண்டாலும் தவிர மனம் முதலிரவின் தனிமையில் அருளிடம் கேட்பதற்காக சில கேள்விகளை ஒத்திகை பார்த்து கொண்டே இருந்தது. என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? அன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்க வந்தப்பவே சொல்லியிருக்கலாம் இல்ல, கல்யாணம்னா உங்களுக்கு விளையாட்டா போச்சா? உங்களுக்கு வேணும்னு நடத்துவதற்கு வேணாம். அண்ணா நிறுத்துவதற்கும் இந்த ஒத்திகையில் முதல் கேள்வியை தன் கேட்டுவிட்டு ஆழத் தொடங்கி இருந்தாள் கார்த்திகா. ஏன் அழுறேன்னு கார்த்திக் கேட்க அதுக்கு அவள் சொல்லுங்க, என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா என்றாள். சிரித்தபடியே அருள் பிடிக்காமலா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், பிடிக்காமலா உன்னோட பேசிட்டு இருக்கேன் என்றான். அப்புறம் ஏன் அப்பா கிட்ட கல்யாணத்தை நிறுத்த சொல்லி சொன்னீங்க என்று கார்த்திகா கேட்க, ஐயோ அது வேற கார்த்திகா, என்னோட சேலரி வெறும் 15,000 ரூபாய் தான். அதை வச்சுட்டு எப்படி ஃபேமிலி ரன் பண்ண முடியும்? அப்பாவும் அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆகிடுவாரு. இதனால அமுதாவோட படிப்பு செலவும் இருக்கு. அப்புறம் அமுதாவுக்கு மேரேஜ் பண்ணணும். இப்படி இருக்கும்போது நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெத்துக்கிட்டா என்ன ஆகிறது? அதனாலதான் மாமா கிட்ட அப்படி சொன்னேன். மற்றபடி உன்னை பிடிக்கலன்னா இல்லை என்றான். அவனின் இந்த சமாதான பேச்சில் தன் அழுகையை பாதியை கரைத்திருந்தார். நிஜமாவா என்றாள். நிஜமாதான் கார்த்திகா, கல்யாணம் பண்ணிக்க பிடிக்கலன்னா பொண்ணு பார்க்க வந்த அப்பவே சொல்ல வேண்டியதுதானே என்று மாமா கேட்டாரு. அதுக்கு ரீசன் அவட்ட சொல்லல, ஆனா உன்கிட்ட சொல்றேன் என கூறிவிட்டு கார்த்திகாவை அருள் நெருங்கி வந்தான். அருளின் சுவாசத்தின் சூட்டினை உணரும் அளவிற்கு அவளை நெருங்கி பின்தொடர்ந்தான். அன்னைக்கு உன்னை பார்த்ததுமே நான் பிளாட் ரொம்ப பிடிச்சு போச்சு. இவ்வளவு அழகான பொண்ணு எனக்கு பொண்டாட்டியான நினைச்சு அந்த நினைப்பிலேயே கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்ல முடியல. கல்யாணத்துல தான் எனக்கு விருப்பம் இல்லைன்னு மாமா கிட்ட சொன்னேன். உன்மேல இல்ல. அருளின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் கார்த்திகாவின் முகம் பனி விலகிய பாதை போல், இருள் விலகிய மேகம் போல் பிரகாசமான மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு சென்றது. கார்த்திகாவை அருள் இறுக்கி அணைத்துக் கொண்டான். கார்த்திகா என்று அவள் காதோடு மெதுவாக அழைத்தான். அருள் I love you என்றாள். அதற்கு அருள் I love you என்று சொல்ல நானும் I love you என கூறிவிட்டு வெட்கத்தில் மறுபடியும் நெஞ்சில் முகம் புதைத்தாள். கார்த்திகா அருள் தன் கரங்களை கோர்த்து கார்த்திகாவை இறுகணைத்தான். அந்த அணைப்பில் கார்த்திகா தன் எதிர்காலம் குறித்து எழுப்பியிருந்த சந்தேக கோட்டை சுக்கலாய் நொறுங்கி போனது.